மூன்று நாட்களேயான சிசுவை கல்லுக்குள் புதைத்த அதிர்ச்சி சம்பவம் ஒன்று இந்தியாவில் பதிவாகியுள்ளது. இந்திய மத்திய பிரதேசத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பிறந்து மூன்று நாட்களேயான ஆண் குழந்தையை அரச பாடசாலை ஆசிரியர் தம்பதியர் உயிரோடு கல்லின் கீழ் புதைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முப்பத்தெட்டு வயதான பப்ளு மற்றும் அவரது இருபத்தெட்டு வயதான மனைவி ராஜ்குமாரி ஆகியோரே இந்த செயலை செய்துள்ளனர். மத்திய பிரதேச மாநில அரசின் இரு குழந்தைகள் கொள்கையால் இருவருக்கும் தொழில் இல்லாமல் போய்விடும் என்ற அச்சத்தில் புதிதாக பிறந்த நான்காவது குழந்தையை இவ்வாறு புதைத்துள்ளனர். எனினும் குழந்தையின் அழுகை சத்தத்தை கேட்ட பிரதேச மக்கள் விரைந்து குழந்தையை காப்பாற்றியுள்ளனர். வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட குழந்தை தற்போது சிகிச்சை பெற்று வருகிறது. ஏற்கனவே இரண்டு மகள்களும் ஒரு மகனும் உள்ள இந்த தம்பதியர் போலீசாரிடம் தங்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர். இதையடுத்து இருவர் மீதும் கொலை முயற்சி குற்றச்சாட்டு சுமத்தப்படவுள்ளது. மக்கள் தொகையை கட்டுப்படுத்தும் நோக்கில் மத்திய பிரதேசத்தில் அரசாங்க ஊழியர்கள் இரண்டு குழந்தைகளுக்கு மேல் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பது சட்டமாகும்.